அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், கடலிலே பயணம் செய்யக்கூடிய கப்பல், அந்த கப்பல் கடலில் செல்வதற்கு கடலில் உள்ள தண்ணீர் அவசியம். தண்ணீர் இல்லை என்று சொன்னால் கப்பலால் பயணம் செய்ய முடியாது, கப்பல் செல்லாது. ஆனால் அந்த கடலில் உள்ள தண்ணீர்கள் எல்லாம் இந்த கப்பலுக்குள் வந்துவிட்டது என்று சொன்னால் இந்த கப்பல் நாசமாகிவிடும். அதே போலத்தான் ஒவ்வொரு மனிதனுடைய நோக்கம் என்பது மறுமையுடைய நோக்கம். உலகம் என்பது தேவையான ஒன்றுதான். அந்த உலகம் என்பது கப்பலுக்கு வெளியே இருக்க வேண்டும், நம்முடைய உள்ளத்திற்கு வெளியே இருக்க வேண்டும். அந்த உலக ஆசைகள், உலக மோகங்கள், உலக தேவைகள் எல்லாம் நம்முடைய உள்ளத்திலே வந்துவிட்டது என்று சொன்னால் நம்முடைய மறுமையுடைய வாழ்க்கை நாசமாக ஆகிவிடும் என்பதாக அழகாக ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்.